ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த நேரத்திற்காக இந்த நாளுக்காக உமக்கு நன்றி கூறி ஜெபிக்கிறோம். அன்பின் இறைவா, மாதத்தின் முதல் வெள்ளி எம் பங்கின் பாதுகாவலரான திருஹிருதய ஆண்டவருடைய பெருவிழாவை இன்றைய நாளிலே சிறப்பிக்கிறோம். அன்பின் இறைவா, நீ செய்து வருகிற அளவிட முடியாத ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து எம்மையும் எமது குடும்பங்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதியும். தொடர்ந்து எமது பங்கிலே தேவ அழுத்தல் பெருகும்படியாக இந்த நேரத்திலே மன்றாடுகிறோம். அன்பு நிறைவா, இன்றைய நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற திரு அந்தோனி சூசைராணி இந்த குடும்பத்தையும் அவருடைய பிள்ளைகளையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகவும் மன்றாடுகிறோம். அன்னை மரியாளுடைய பரிந்துரையும் புனிதலுடைய தோழமையும் இடைவிடா காவல்துறையுடைய பராமரிப்பும் எங்களுக்கு இன்றும் என்றும் எப்பொழுதும் நிறைவாக கிடைக்கச் செய்தருளும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்கள் சோதனைக்கு உட்படாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய
இவன் தந்தை, மகன், தூய ஆவி இந்த திருத்தேரையும் நம்மையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
இயேசுவின் திருநாம கீதம் என் நெஞ்சிலே எந்நாளுமே சங்காக முழங்கிட வேண்டும். இயேசுவின் திருநாம கீதம் என் நெஞ்சிலே எந்நாளுமே சங்காக முழங்கிட வேண்டும். நான் பாடும் பாடல் நானிலம் எங்கும் எதிரொலித்திட வேண்டும்.
ஆ, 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 நான் பாடும் பாடல் நானிலம் எங்கும் எதிரொலித்திட வேண்டும். உள்ளம் உடைந்தோர் உவகை இழந்தோர் உணர்வு பெற வேண்டும், உவகை பெற வேண்டும், உவகை பெற வேண்டும். இயேசுவின் திருநாம கீதம் என் நெஞ்சிலே என்னாளுமே சங்காக முழங்கி.